சரியா? இது அதான் நான் சொல்ல வரேன். நிறைய தொழுகிறார் அதல்ல, தொழுகையில் கவனமாக இருக்கிறார் அதல்ல, அது ஈக்கோணம், அது இருக்கு வான்னு சொல்றார்ல அதல்ல. இது ஆன்மீக ரீதியாக வளர்தல் என்றால் இவற்றை நிறைய தொழுகைக்கு, எனவே இவர் ஆன்மீக ரீதியாக வளர்ந்திருக்கார் அப்படி சொல்ல. அதான் நீங்க வந்து பிரச்சனை விளங்குதானே? இங்க போய் சேரும், இங்க போய் சேர்ந்தால் ஆள் அவசரமா திரும்பி இறை ஞாபகம் வந்துட்டால் மற்றதெல்லாம் தட தரண்டு வரும், எல்லாம் ஒவ்வொன்றா வர தொடங்கி பயந்த பயத்துல அல்லாவுக்கு பயந்த பயத்துல எல்லாம் சுருக்கம் வந்துடும். இது வராட்டி அப்ப இந்த வணக்க வழிபாடுகள்ல அந்த என்னத்தை சொல்ற உள்ளு கொண்டும் இல்லாத சும்மா வெளியில தோற்றம் மட்டும், இங்க உள்ளுக்கு எதுவும். இனி அடுத்து என்ன செய்யணும், இதுக்கு என்ன செய்யறேன்னு யோசிக்கணும். அது இன்னொரு விஷயம். அப்ப என்ன செய்யற, வணக்க வழிபாடுகளை உயிரோட்டமா இறை ஞாபகம் வாரத்துக்கு மாதிரி செய்யும். அப்ப என்ன செய்யற, அது இன்னொரு வேறொரு பிரச்சனை, அது வேறையா செய்யும். சரியா? எனவே அல்லாஹ் இந்த வணக்க வழிபாடுகளை, வணக்க வழிபாடு ஒரு சாதனம், அப்படித்தானே? அதாவது இறை ஞாபகம் வருவதற்கான ஒரு சாதனம். இறை ஞாபகம் வந்தால் இங்க சொல்றது வந்துரும், இது உள தூய்மை வந்து. இறை ஞாபகம் வந்தால் உள தூய்மை வந்து. அப்ப எனவே நாங்க சொல்லுவோம், தஸ்கியாவுக்கு அல்லது தூய்மைப்படலுக்கு ஒரு சாதனம், குர்ஆனும் ஹதீஸும் காட்டின ஒரு சாதனம் வணக்க வழிபாடுகள். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா என்ன பிரச்சனை என்றால் நாங்க இது சரியா பாவிக்கிறதில்லை, அதான் பிரச்சனை. அந்த குறிப்பிட்ட சவக்காரத்தில் உள்ள பிழை அல்ல, உடையில் உள்ள சிக்கல். சவக்கார சரி போவதில்லை, அப்ப காரணம் உடையில், சவக்காரத்தில். உள்ளத்தை தூய்மையாக்குறதுக்கு சவக்காரம் ஒன்று சந்திக்கு தூய்மையாது இல்லை. அப்ப என்ன நடந்தீங்க, ஆள் உள்ள குழப்பம், தூய்மையாக்குற மெத்தட் உள்ள குழப்பம், சவக்காரத்தை பாவிக்கிற உள்ள பிரச்சனை. அதுதானே? இது ஒரு சாதனம், இது மட்டுமல்ல சாதனம். அதையும் இன்னொரு முறை வழங்கிக்கொள்ளணும். இது மட்டுமல்ல சாதனம், சரியா? இதோட சேர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வரணும், அப்பதான் இது பயன்படும். வணக்க வழிபாடுகளும் சேர்ந்து பயன்படும், இன்னும் பல விஷயங்கள் அதோட சேர்ந்தால். இல்லாட்டி வணக்க வழிபாடுகள் கூட சரியா இருக்காது. உண்மையில வணக்க வழிபாடுகள் கூட சரியாக இருக்காது. அதுல ஆக முக்கியமானதுதான் அறிவு. இப்ப நான் சொன்னேனே, அல்லாஹ் தெரியாம தொழுது என்ன செய்யன்னு சொல்லி, அல்லாஹ்வை பற்றி அறிவு, திரும்ப இஸ்லாத்தை பற்றிய பொதுவான அறிவு. அப்ப அவருக்கு தெரியும் இஸ்லாம் சொன்னால் வணக்க வழிபாடு மட்டுமல்ல, இன்னொரு பெரிய ஒரு பகுதி சமூக வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு பகுதி சேர்ந்ததுதான் இந்த இஸ்லாம் விளங்கினால் இப்ப எப்படி பார்ப்பாரு அவரு? இப்ப நான் தூய்மைப்படணும் இந்த ஒரு பகுதியில மட்டுமல்ல எல்லா பகுதியும் சேர்ந்து விளங்குவார். அப்ப அவருக்கு விளங்கும் செயல்கள் செயல்கள் தராசரம் அப்படின்னு விளங்குதானே. செயல்கள் தராசரம். உதாரணம் சொல்லுங்க, சதக்கா கொடுக்க ஒரு செயல், உம்ரா செயல் இன்னொரு செயல், பொருள் சொல்லுங்களேன், தொழு இந்த சுண்ணத்தான நோன்பு பிடிக்கிறது இன்னொரு செயல். இதெல்லாம் இந்த மூணு செயல்களும் ஒரே தரமா அல்லது வேறுபட்ட தரமா? இல்லை நான் எதை முதலாவது இருக்கணும், எதை ரெண்டாவது மூணாவது இந்த விளங்க தெரியும். அந்த அறிவு இல்லாட்டி இப்ப அவருக்கு இதுக்கு வர பிள்ளையா குழப்புவார் வச்சு அதுதானே. இதைத்தான் நாங்க சொன்னோம். இந்த ரெண்டு வகையான அறிவு அவருக்கு இருக்கும். அல்லாஹ்வை பற்றி மர்ம நாளை பற்றி நல்ல ஒரு அறிவு இருக்கு. மர்ம நாளை பற்றி பாருங்க, இந்த சூரா இந்த ஜுசு மட்டும்தான் நாங்கள் படித்தோம், முழு குர்ஆனும் அல்ல. ஜுசுல ஒரு சின்ன ஒரு செக்ஷனை படிச்சுக்கிறோம். இப்ப அதுல ஒரு பெரிய ஒரு பகுதி மர்ம நாளை பத்தி விளங்கப்படுத்தி. இப்படி மர்ம நாளை பத்தி விளங்கப்படுத்துற எங்கன்னு சொல்லுங்களேன், ஸ்கூல்ல உழவுல படிக்கிறானே மர்ம நாளை பத்தி, அல்லாஹ்வை பத்தியும் படிக்கிறான், இப்படி விளங்கப்படுத்துறா? மதுரசாக்கள்ல இப்படி விளங்கப்படுத்துறா? இல்ல. பயான்ல அப்படி எங்க சரி வர்ற, எப்படி சரி வரும்? அப்ப எதிர்பார்க்கல. நாங்க இப்ப செய்யறது கூட உண்மையில போதா, இன்னும் வேற மெத்தட் எல்லாம் போகணும். ஆனா இதே கொஞ்சம் ஒரு அளவுன்னு சொல்லுங்களேன், இந்த இது இவ்வளவு கூட இல்லாட்டி, அதே மாதிரி அல்லாஹ் பற்றி அறிவும் இவ்வளவு கூட இல்லாட்டி, அப்ப மாற்றத்தை எப்படி எதிர்பார்க்கலும்? ஆன்மா வளரும் எப்படி எதிர்பார்க்கலும்? எதிர்பார்க்கலும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் ஹதீஸ்ல வார மாதிரி ஜிஹாதுன் நஃப்ஸ். ஹதீஸ்ல ஒரு ஹதீஸ் வரும், இன்னமல் ஜிஹாது ஜிஹாது நஃப்ஸ் சொல்லி. இது பல வகையான சொற்பிரயோகங்கள் ஊடாக வரும். அந்த கருத்தை மட்டும் சொல்றேன். இன்னமல் ஜிஹாது ஜிஹாது நஃப்ஸ், கருத்து வழங்கு தானே. ஜிஹாத் என்பதுவே உள்ளத்தோடு போராடுவதாகும். அப்படி என்ன ரசூலுல்லாஹ் சொல்ல வந்த, இந்த போராட்டம் இல்லாட்டி மற்ற எல்லாத்திலையும் தோல்வியாயிடும். என்ன அதுதான் உண்மையா போராட்டம். உண்மையிலே செலவழிக்கொண்டு வைங்களே, ஜிஹாதுக்கு போனா ஆயுதம் எடுத்துட்டு ஜிஹாதுக்கு போகணும் வைங்களே, எதை எடுத்தாலும் உள்ளத்தோட போராடாம அது நடக்காது. சரியா? அப்படின்னு என்ன சொல்ல வார ரசூலுல்லாஹ், என்ன சொல்ல வாரன்னா, உள்ளத்துக்கு உண்மையாகவே சோம்பல், பயம், இயலாமை, பொறாமை, பெருமை, மனோ இச்சை, இதெல்லாம் உள்ளத்தோடு சரி நெருங்கின விஷயம். அப்படித்தானே? இதெல்லாம் உள்ளத்தோடு சரியான நெருக்கமான விஷயம். இதோடெல்லாம் போராடி செருவான். இது தொழுத உடனே சரி வராது ஒரு நாள், இது ட்ரெயின்ட் ஆகும். விளங்குதா உங்களுக்கு? உதாரணம் சொல்லுங்களேன். இப்ப நாங்க மொட்டை பைக் பழக போறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு அதை படிச்சு தருவோம். மொட்டை பைக்கில் ஒவ்வொரு செக்ஷனையும் பற்றி படிச்சு தருவோம். இப்படித்தான் கையை வைக்கணும், இப்படித்தான் காலை வைக்கணும் படிச்சு தந்தாச்சு. பால் சரியா இப்ப ஓடலுமா? ஏடு ஓடணும். ஓடி ரெண்டு முறை புழுந்து பெண்டேஜ் எல்லாம் கட்டின்னு வந்து மறுகா நாலு முறை ஓடி சரி சும்மாவே ஓடுவார். அதே மாதிரி தான் இதுவும். என்னது? வணக்க வழிபாடு, அல்லாஹ் பற்றி மறும நாளை பற்றி படிச்சார், போதாய். அதை வைத்து வேலை செய்ய தொடங்கும். இப்போ அவர் விலங்கொண்டு வெனேட்டு என்ன குறைபாடுக்கு ஒரு ஜாய் பயம் எல்லாத்துக்கும். அப்ப என்ன வேணும்? இப்ப அதை இல்லாம ஆக்குவதற்கு பாடுபடும். அதே மாதிரி என்னட்டு என்ன இன்னும் பலவீனமைக்கு செலவழிக்கிறது இல்லை, லேசிக்கு செலவழிக்கப்பட்டார். அப்ப என்ன செய்யணும்? செலவழிக்க வைக்கும், ட்ரெயின்ட் ஆக்கணுமான அப்பா சரி. அது இல்லாம ஒரு நாளும் செருவான். சரியா? இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமல் இல்மு பித்தஅல், அறிவுன்னு சொல்றது படிச்சாக்கம் வரும். ஒத்தஹல்லும் வல் ஹில்மு பித்தஹல்லும், அதாவது அமைதியா ஐக்கணும், நிதானம் தவறப்படாது. அதான் ஹில்மண்டா கருத்து. அது வரணும் மட்டும் அதை எடுக்கணும், அதுக்கு ட்ரெயின்ட் ஆகும். ரசூலுல்லாஹ் சொன்னது இன்னமல் ஹில்மு பித்தஹல்லு, ட்ரெயின்ட் ஆக்கணும் ஆன விளக்குதானே? அப்பதான் சரி. பயம் உள்ளால பயத்தை இல்ல தெளிய வைக்கணும் என்றால் கொஞ்சம் அந்த இடங்களுக்கு கொண்டு போகணும், பயம் வரக்கூடிய இடங்களுக்கு கொண்டு போகணும். ஒரு முறை ரெண்டு முறை அனுப்பி ட்ரெயின்ட் ஆக்கி எடுக்கும். அப்ப சரி. அப்படி ஒரு ட்ரைனிங் உண்டு அவருக்கு தேவை. இதுள்ளுக்கு அடங்குற விஷயங்கள் நிறைய. ஜிஹாது நப்ஸ் அடங்குற விஷயங்கள் ஒரு தொகை, ஒன்று ரெண்டு அல்ல. சரியா? இப்ப இந்த மாதிரி விஷயத்தை இருங்களே, ஒரு ஆள்கிட்ட நேரம் சம்பந்தமான சரியான கவனம் ஒன்று இருக்கும். இது சரி முக்கியம். குர்ஆன் எப்படி சொல்லுது பாருங்களேன், ஒல் தல்லூர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதி. சரியா? சூரத்து ஹஷர் நினைக்கிறேன், சூறால வரும். ஒல் தல்லூர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதி. ஒவ்வொரு ஆன்மாவும் அவதானித்து வரட்டும், நாளைக்காக என்ன சமர்ப்பித்தது, நாளைக்காண்ட மறுமைக்கா, மறுமைக்கா என்ன அனுப்பி வச்சது பார்த்து பார்த்து வரணும். இன்றைக்கு பார்க்கணும், இன்றைக்கு முழு நாளும் என்ன அனுப்பினேன், நாளை பார்க்கணும், இன்றைக்கு முழு நாளும் என்ன அனுப்பினேன். நேரத்தை கவனமா பார்த்து வரணும். ஒவ்வொரு நேரம் நான் நல்லா செஞ்சு வாரேனா பார்க்கணும். சரியா? இந்த பாருங்க, இந்த ஹதீஸ எவ்வளவு தூரத்துக்கு அந்த நேரத்துல கவனமாயிக்கும்னு சொல்றதுக்கு நல்ல ஒரு ஹதீஸ். மனிஸ்தவா யௌமாஹு பகுவ மக்பூனும். யாருடைய ரெண்டு நாட்கள் சமனாக இருக்கிறதுவோ அவன் நஷ்டவாளி. சொல்லுங்க, யாருடைய ரெண்டு நாட்கள் சமனாக இருக்கிறதுவோ அவன் நஷ்டவாளி. இன்றைக்கு இந்த மாதிரியே தான் நாளைக்கு, மூணாவது நாளும் அப்படியே தான், நாலாவது நாளும் அப்படியே, ஆல் அவுட். அவ்வளோ தேவையில்லை, ரெண்டு நாள் ஒரே மாதிரி இருந்தாலே ஆள் பிடிச்சி நஷ்டவாளி. மனிஸ்தவாயோமாகு பகுவ மகுபூ. அப்படின்னா ரசுல்லாவுடைய கருத்து என்ன, ஒவ்வொரு நாளும் ஏறிண்டு போகணுமா. ஏறிண்டு போற சமனாயிருந்தாலே பெரிய விஷயம், இறங்கிட்டு போற இல்லையா கூட, அப்படித்தானே? சமனாயிக்கிறதே பெரிய விஷயம். ரசுல்லாட கருத்துப்படி சமனாயிக்கிறதே நஷ்டம். இது சமனாயிக்கிற எப்படி போனாலும் ஆள் விழுந்துட்டு போகும். அப்ப இது மனிஸ்தவா யௌமாஹு ஃபஹுவ மக்பூன். இப்படித்தான் ஒரு முஸ்லீமுடைய கண்ணோட்டம் இருக்கும். அப்படின்னா இன்றைக்கு நான் என்ன தரத்தில் இருக்கிறேன், என்ன அறிவு தரத்தில் இருக்கிறேன், செயலில் என்ன தரத்தில் இருக்கிறேன், இதை விட கூட நாளைக்கு எடுத்தாலும் செஞ்சிக்கும். ஒரு நாளும் என்ன என்னவாலும் மேலதிகமாக செஞ்சுட்டே இருக்கும் போகணும். போனாதான் அவர்தான் லாபகரமான மனுஷன். ரெண்டு நாள் யாருடைய இரண்டு நாட்கள் சமனாக இருக்கிறதோ அவர் நஷ்டவாள். மனிஸ்தவாய உமாஹு ஃபஹுவ மக்பூன். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்ற கருத்து. ஒரு முஸ்லீம் இப்படித்தான் என்றுதான் ரசூலுல்லாஹ் சொல்ல வர. சரி, அப்ப என்ன இருக்கணும்? அப்ப ஒரு முஸ்லீம் இடத்துல கவனமான ஒரு நேர முகாமைத்துவம் என்று சொல்லுவோமே, அது இருக்கும். நேரத்தை கவனமாக பிரிச்சு போட்டு வேலை செய்யற ஒழுங்கு கொண்டு அவன்கிட்ட இருக்கும். அந்த ஒழுங்கு கூட ஆன்மீக ரீதியாக முன்னேறுவதற்கு அடிப்படை விஷயங்கள் உண்டு. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, கவனமா எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அடிப்படை விஷயங்கள் உண்டு. இது இருந்தால்தான் இந்த ஹதீஸ் சொல்ற கருத்து இருக்குதான், நேரத்தில் சரி கவனமாக இருந்தால்தான் எல்லாத்தையும் கவனமா பிரிச்சு போடு. நான் எவ்வளவு சுண்ணத்து தொழலாம், நான் எவ்வளோ வாசிக்கலாம், என்ற தொழிலை எப்படி நான் செய்யலாம், இப்படி சொல்லுங்களேன். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக பிரித்து போடலும் அந்த நேர முகாமைத்துவ சிந்தனை தான். இல்லாட்டி செய்ய, இல்லாட்டி இதுதான் ஒரு நாளை 50 வருஷங்களாக வாழுதல் தான். 50 வருஷம் வாழ்ந்திப்பார், வாழ்ந்தது ஒரு நாள். அப்படின்னா இந்த நாளும் அதே வாழ்ற திருப்பி திருப்பி. அதாவது இன்றைய காலில் எழுப்பினோடனே அவர் டீச்சர் வைங்களே, ஸ்கூலுக்கு போய்த்தார், படிச்சு கொடுத்துட்டு அந்தி கூட்டுக்கு வந்தார், அதே வேலைகளை செஞ்சு மறு காலையில் ஸ்கூலுக்கு போய்த்தார். இப்படி அவருக்கு இப்போ வயசு பென்ஷன் போப்புறார், 55 வயசு வச்சுக்கொள்வோமே. இவர் என்ன வாழ்ந்தன்னா ஒரு பக்கத்தை திருப்பி திருப்பி வாழ், புதுசா உண்டு. அப்ப உண்மையில் அவர் வாழ்ந்தது உலகத்துல ஒரே ஒரு நாள், வயசு 55 அப்படித்தானே? அதான் நீங்க உள்ள அதான் ரசூலுல்லாஹ் சொன்ன, அப்படி வாழாங்க. 2 நாளாலும் அப்படி வாழ்ந்துறாங்க. 55 வயசு விடுங்க, 2 நாளை கூட அப்படி வாழாதீங்க. 2 நாள் சமப்பட்டாலும் நீங்க நஷ்டவாளி. மனிஸ்தவாயோமாக மக்பூ. கஷ்டம், உண்மையில் உண்மையில் இது கஷ்டம். ஆனால் இதுதான் சொல்லவார். இது இருந்தால்தான் அவருக்கு
இப்படி கணக்கு வராது. இப்ப ஒன்னாம் நாள் இந்த நிலையை விட ரெண்டாம் நாளும் அதே நிலையில் அந்த கியூமுலேட்டிவ் வேல்யூ, அந்த கூட்டியிருக்கிற வேல்யூ சமதான் சொல்றது.
வெளுவு கூடியிருந்தா சரி.
இல்லை, ஒன்னாம் நாள் 10 லட்சம் சும்மா ஒரு கால்குலேஷனுக்கு, ரெண்டாம் நாள் ஒன்று அனுப்பலாச்சு தானே 10. அப்ப ரெண்டாம் நாள் ஒன்று அனுப்பி என்ன பயன் உண்டு? அப்ப சமம் அப்படி வரும்போது
இல்ல அப்படி இல்ல, அப்படி இல்ல, அதல்ல அதல்ல. முதலாவது நாள் உங்களோட செயல் எல்லாத்துக்கும் நீங்க மார்க்ஸ் போட்டீங்க. முதலாவது நாள் உங்களோட செயல் எல்லாத்துக்கும் நீங்க மார்க்ஸ் போட்டீங்க. மார்க்ஸ் வந்தது 60. ரெண்டாவது நாள் நீங்க மார்க்ஸ் போட்டோன்னே கூடிக்கணும் 62, 61, 63 கூடி.
டோட்டலா இல்லை.
இல்ல இல்ல அப்படி இல்லை, டோட்டல் அல்ல. டோட்டலா எடுத்தா எல்லாரும் நல்லதுதான், டோட்டல் எடுத்து சரி வராது. இதுதான் நீங்க சொல்லுவார், சரியா? இதில் உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? என்ன சிக்கல் என்றால், நாங்க சில தியரிகளை, சில விஷயங்களை தியரியாக வச்சுட்டோம். அதுதான் காரணம். உதாரணம் வச்சுக்கோங்களேன், பிசினஸ் காரனுக்கு படிக்கலாம், நாங்க வச்சுக்கிற தியரி. படிக்கிறவனுக்கு பிசினஸ் செய்யலாம். எங்கட தியரி? இப்படி ஒரு தியரி இல்லை உலகத்துல. சஹாபாக்கள் படிச்சிருந்தா பிசினஸ் செஞ்சு பெரிய பெரிய இமாம்கள், பெண்ணா பெரிய பிசினஸ்காரன் படிச்சாங்க. அபு ஹனிபா விடுங்களே, பெரிய பிசினஸ்காரன், ஆனா ஒரு இமாம் சொல்ல தேவையில்லை, அப்படித்தானே? பெரிய ஒரு இமாம், ஆனா பெரிய ஒரு பிசினஸ்காரன். இப்படி நிறைய பேர் இஸ்லாமிய வரலாறு முழுக்க ஆக்களை பார்த்தா அப்படித்தான். இப்பவும் கூட அப்படி ஆக்களிக்கிறார் இஸ்லாம் உலகத்தில், இப்பவும் கூட அந்த மாதிரி ஆக்களிக்கிறார். இது ஒரு சிக்கல் எங்களுக்கு. ரெண்டாவது சிக்கல் என்ன தெரியுமா? வயசு போனால் நாங்க சொல்லிடுறோம் அவுட். தான் நிறைய பேர் பாருங்க, மௌத்தாகுவதற்காக வாழுதல் நிறைய பேர் நீங்க பார்க்க, மௌத்தை எதிர்பார்த்து வாழ்றாங்க நிற்கிறாங்க நிறைய பேர். அவருக்கு 55 வயசாயிடும் அல்லது 60 வயசாயிடும். ஆயிரம் என்ன செய்வாருன்னா இப்போ ஒன்றும் செய்ய மாட்டார். அவர் வெளிநாட்டிலிருந்து மகன் சல்லி அனுப்புவார் சில நேரங்கள். அப்போ அவர் வேலை என்னன்னா காலையில கடையை போய்த்து பேப்பர் ஒன்று வாங்கிட்டு வார். பேப்பரை ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரையும் வாசித்து வீட்டில் டீயை குடிக்கும். அப்புறம் கடைக்கு போய்த்து ஒரு கைவாரம் ஒன்று அடிச்சுட்டு வார். இப்படி ஒரு பேர் வாழ்றாங்க நீங்க பாருங்க. எனக்கு புதினம் அந்த ஆக்களை பார்த்து அவங்க நினைக்கிறேன்னா முடிச்சு நான் என்ன வேலை சேர்த்து கொண்டு போய் என்னால் செய்யலை, நான் அவுட். அது ஆக பெரிய பிழை, அப்படித்தானே? ஆக பெரிய ஒரு பிழை. இப்ப சும்மா ஒரு நவீன கால உதாரணம் சும்மா சொல்றேன். இமாம் அஸ்லுபானோட செக்ரட்டரி ஆயிருந்தாரு ஃபரீத் அப்துல் காலிக்னு சொல்லி ஒரு அறிஞர். அவர் 99 வயசுல டாக்டரேட் செஞ்சார். புதுசா டாக்டரேட் முடிச்சார், 99 வயசு. சரியா செய்வோமா? 99 நான் அவுட்டு, ஒரு டாக்டரேட் சொல்றேன்
நினைச்சு நினைச்சு அவசரமா போயிட்டு
போய் சேர்ந்துருவார். அப்ப இதுதான் இருக்கிற சிக்கல். இந்த மாதிரி சில பிழையான தியரிகளை நாங்க வச்சுக்கொண்டு உண்மையில அப்படி அல்ல, உண்மையா அப்படி அல்ல. சஹாபாக்கள் தாபியங்கள் இவங்களோட காலப்பிரிவுல நாங்க வயசாளி ஆயிட்டோம் அப்படி அவங்க காண்றல, அவங்க யோசிக்கிறீர்கள். இப்ப பாருங்க, இந்த தாபியோட பேரு நான் மறந்துட்டேன். மூசா இப்னு நுசைர். மூசா இப்னு நுசைர் இவர் ஒரு தாபி. இவர் படையெடுத்து போனது ஸ்பெயின். இவர் தான் பெரிய தளபதி. அவர் கீழே போனவர் தான் தாரிக் பின் ஜியாத். சரியா? இவர் படையெடுத்து போற இவருக்கு வயசு 80, நினைக்கவே இயல. சரியா? படையெடுத்து போய் ஸ்பெயினை பிடிச்சி அங்கிருந்து 42 சிற்றரச குறுநில மன்னர்களை கைதியா பிடிச்சிட்டு வந்தார். டமஸ்கஸ் கூட்டு வார மன்னர்களை பிடிச்சி கொண்டு வாரார் கைதியா. 42 பேர் அங்க ஆட்சி செஞ்ச ஆக்கிற. வயசு என்னண்டா இந்த வயசு 80 வயசு. சரி, அப்ப அவங்க யோசிக்கல, நான் அவுட் தானே, 80 வயசுன்னு எனக்கு அங்கால ஒன்றும் இல்லை. அப்ப வீட்டுல இருக்கிற காலம் இழுத்து இழுத்து வீட்டுல இருக்கிற காலம். சரியா? வேலை செய்யாட்டியும் நான் சொல்ல தேவையில்ல, தலையில ஒரு பிரச்சனையை வச்சு ஒழுங்கா வேலை செஞ்சு கொண்டு இல்லாட்டி என்ன நடக்கும்ல, நோய் தான் வரும். மனசின் நோயாகி உடம்பு நோயாகி.
அப்படித்தானே? இஸ்லாமிய நவீன கால இஸ்லாமிய அறிஞர் பாருங்க, எல்லாருமே சரி வயசு, ஆனா களத்தில் இருப்பாங்க. மௌதூதி கடைசி கட்டம் வரை, லாஸ்ட் கடைசி வரையும் இதெல்லாம் போயிடும். அவருக்கு யாரெல்லாம் இப்படி தள்ளினா போகணும். அப்பவும் எழுதுறது, பேசுறது, டிஸ்கஸ் பண்றது. மௌதூதியை சொல்ல தேவையில்லை. எங்கட இந்த பலஸ்தீன் இயக்கத்தோ அகமது யாசின் இயக்கத்தை அமைச்சது, போராடின எல்லாம் என்னத்த நாக்கும் தலையும் மட்டும்தான் வேலை செய்யும், வேறு ஒன்றுமே வேலை செய்யாது. அப்படித்தானே? அப்படி இருந்தும் வீல் சேர்ல தள்ளி கொண்டு போக வேண்டிய ஆளாயிருந்து ஒரு பெரிய ஒரு இயக்கத்தை செஞ்சு போதாத்துக்கு இஸ்ரேலை பயப்பட வச்சு குழப்பி விட்டு போய்த்தார். ஷஹீதாத்த மூத்தாயினர் கடைசியில். அந்த மனுஷனை சுட்டான். அப்ப அவன் பெரிய எவ்வளவு பெரிய பலவீனனா இருப்பான், அவ்வளவு பெரிய நோயாளி ஒன்றை குண்டு போட்டு அழிச்ச நாள். அப்படித்தானே? இதுதான் இஸ்லாமிய உலகம். இப்ப நாங்க என்ன சிக்கல்னா, நாங்க சில கொள்கைகளை தியரிகளை வச்சு கொண்டிருக்கிறோம், அது முடிவு மாறி, அதான் முடிவுகள் மாறி வச்சுக்கொண்டு வாழ்க்கை பிரச்சனை. இப்போ உதாரணமா தப்சீர் கிளாஸுக்கு வர சொன்னு வைங்களேன், அப்போ வயசாளிகள் யோசிக்கிறேன்னா எங்களுக்கு என்னப்பா தப்சீர் உண்டு, நாம போய் சேர்ற காலம் பின்னை தொடங்கி எப்ப முடிக்கிற, அரபு படிக்கணுமா, நாங்க எதுக்கு அரபு படிக்கிற, முடிஞ்சுதே, வயசு 65 ஆயிடுச்சு, அப்புறம் அரபு படிச்சு என்னத்தை செய்ய, அப்படித்தானே? இந்த மனோநிலை தான் இருக்கிற பிரச்சனை. இதுதான் சிக்கல். அப்ப எனவே இந்த மாதிரியான அந்த உள பலவீனங்களோடு போராடி இல்லாம ஆக்குறதும் இதுல ஒரு ஆக முக்கியமான பகுதி. இதைத்தான் ரசூலுல்லாஹ் ஜிஹாது நஃப்ஸ் சொல்லுவாங்க. ஜிஹாது நஃப்ஸ்ல ஒரு பகுதி என்னென்றால் உங்களுக்கு தெரியும், இது இன்னொரு பகுதி. உண்மையில் மனோதத்துவ ரீதியாக ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்றே செய்ய வேணுமாய்க்கும் சிலாக்கள். அவருக்கு ஒரு நாளும் இப்படி தொழுக வணக்க வழிபாடுகள் மட்டும் செஞ்சு போதாமே, இந்த உள நோயாகவே மாறிக்கும் சில விஷயங்கள், இந்த பண்புகள் உள நோயாகவே மாறி அவரை சைக்காலஜிஸ்டை கூட்டின்னு வைத்து அந்த மருந்தெல்லாம் கொடுத்து அவரை பேச வச்சு எல்லாம் செஞ்சு ஆள் சேருவாண்டி. அப்படி ஒரு பரந்த பெரிய ஒரு பகுதி தான் இது. இதை சும்மா சாதாரணமா செய்ய கஷ்டம். இது எங்கேருந்து வரணும் நாங்க பார்த்தா